அந்த தட்டுல வச்சு சாப்பிடவே முடியல. தட்டும் உடஞ்சிருக்கு, டம்ளரும் உடஞ்சிருக்கு. அந்த வீட்டில் நான் சாப்பிடாமையே தான் சார் ஃபுல்லாக காலையில போனா மத்தியானம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வருவேன்.
இந்த பொண்ணுட்ட ஏன் அழறீங்க, என்னாச்சு?
அழுகாதீங்க, பேசுங்க. நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம்.
இல்ல ஏன் இவ்வளோ எனக்கு ஆக்சுவலாக ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு, இதெல்லாம் இப்போ இருக்கான்னு சொல்லி.
கடைக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க. ஆனா காசு பாத்தீங்கன்னா இப்படி கொடுப்பாங்க. ஆனா பக்கத்துலயே ஒரு நாய் இருக்கும், அதை இப்படி இப்படின்னுவாங்க.
அவங்க பசங்களுக்கு சாப்பாடு இதை எடுத்துட்டு குக்கர் கழுவி வச்சுட்டு போங்கன்பாங்க. அதை நம்ம எப்படி வீட்டுக்கு கொண்டுட்டு போறது? ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு கொடுப்பாங்க.
போனோம்னா சோபா போட்டு சோபால உட்காந்து ஃபேன் போட்டு விட்டு ஏசி போட்டு உட்கார வைக்கிறாங்களா? பாத்திரம் தேய்க்க போறோம், கிச்சனுக்குள்ள ஃபேன் இருக்குமா? அப்ப வேர்த்து போகாதா?
அனைவருக்கும் gopinath தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா சாமி, வணக்கம் ஐயா.
வீட்டில் பணி செய்யக்கூடிய பணியாளர்கள், அதாவது பணிப்பெண்கள் ஒரு பக்கமும், அந்த வீட்டினுடைய முதலாளிகள் இன்னொரு பக்கமாக இருக்கிறார்கள்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
என்னெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஆளு, அவங்க எப்படி இருந்தா நீங்க வேலைக்கு எடுத்துப்பீங்க? உங்க இன்டர்வியூ மெத்தட் என்ன?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
நான் வந்து நம்ம ஊர் பக்கத்துலேயே இருக்காங்களா அப்படின்னு பார்ப்பேங்க சார். வீட்டு பக்கத்துலேயே இருந்தால் ஏதோ எமர்ஜென்சினா நம்மளும் வந்து சீக்கிரமாக கூப்பிட்டுக்கலாம் அவங்கள.
அடியே மலர் புள்ள.
நான் மாசம் பிறந்தா சேலரி கரெக்டாக கொடுத்துருவேன். நடுவில் வந்து காசு கொடு, ஒரு 500 கொடு, எனக்கு 200 கொடுன்னு கை மாத்தா கேட்கக்கூடாது.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா.
எஸ் மேடம், சரிங்க அப்படின்னு நம்மள மதிப்பு கொடுத்து பேசுறாங்களான்னு, அதுக்காக ரொம்ப பேசுறவங்களாம் எடுக்க மாட்டேன்.
நீதானா? பேர என்னையா?
கும்புரசாமி.
பேர சொல்லு.
கும்புரசாமி.
எத்தனை வீட்டுல வேலை செய்யறாங்கன்னு கேட்டுப்பேன்.
ஒரு 3-4 இடத்துல வேலை பார்த்தா எடுக்க மாட்டீங்க.
எவ்வளவு ஒரு மனிதனால செய்ய முடியும்னு நானும் கொஞ்சம் கணக்கு போட்டுப்பேன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
அப்புறம் இந்த சேலரி அட்வான்ஸ் கண்டிஷனாக சொல்லிடுவேன். கண்டிப்பாக நான் salary advance or any type of advance கடன் நான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன்னு முதல்ல சொல்லி தான்.
மிரட்டுற வேலை என்கிட்ட வச்சுக்காத, சா வச்சிருவோம்னா.
ஏன்னா வந்து 5000 ரூபாய் கொடுமா, 10,000 ரூபாய் கொடுமான்னு சேலரி அட்வான்ஸ் வாங்கிப்பாங்க. மாசம் மாசம் 1000 ஆயிரமா கழிச்சுக்கோன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அதுக்கு ஏன்டா நீ இவ்வளவு சடப்பா பேசுற?
இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றேனோ அதெல்லாம் அடுத்துல இருந்து செய்வாங்க. சொல்லாம கொள்ளாம லீவ் எடுக்கிறது, லேட்டா வரது, நான் சுத்தம் இல்லாம செய்யறது, இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க. என்னால ஒன்றும் செய்ய முடியாது.
அதுக்கே நான் என் மூஞ்சியை கக்கூஸ் போற மாதிரி வச்சுக்கிறேன். சீ, நல்லா வையே.
அவங்க சொன்ன மாதிரி சேலரி அட்வான்ஸு அது எதுவும் என்கிட்ட எதிர்பார்க்க கூடாது.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா, as one of the ma'am said, க்ரூம்டா வரணும். பேசுற விதமும் ஒன்று இருக்கு. ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க சார் வீட்ல, கொஞ்சம் டீசெண்டா பேசுங்க.
ஆமா, பெரிய டீச்சர் இவ போடி வேலைய பாத்துக்கிட்டு.
சென்னை தமிழ் உங்களுக்கு தெரியும்.
நல்ல தமிழ் தான் சென்னை தமிழ்.
இல்ல சார், கொஞ்சம் அந்த தமிழ் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
ஆமா, அது எல்லா ஊருக்குமே ஒரு மாறு தான். மதுரையில் ஒரு ஸ்லாங் இருக்கும், புதுக்கோட்டையில் ஒரு ஸ்லாங் இருக்கும். நீங்க எந்த ஊரு?
நான் நெய்வேலி சார்.
அங்க ஒரு ஸ்லாங் இருக்கும்ல.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
அவங்க பேசுறதே எங்களுக்கு பிடிக்கல சார். யாராவது ஒருத்தர் அவங்க சொன்ன மாதிரி கழுத என்னென்னவோ சொன்னாங்க, அது எனக்கு கூட பேச வரல. யாராவது பேசுறாங்களா பாருங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
அதாவது எப்படி பேசுறாங்கன்னா, ஐயோ நான் வரும்போது அந்த சனி அப்படி பண்ணிட்டாமா அப்படின்னுவாங்க. அந்த வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணக்கூடாது. அதுதான் நான் ஸ்லாங்.
இப்பவும் நாங்க யாருமே அப்படி பேசல. ஆனா அவங்க 4-5 முறை பேசிட்டாங்க.
மாட்டினாடா மானஸ்த.
அது என்னன்னா, அது ஒரு எளிய மனிதர்களின் மொழி மீது நமக்கு ஒரு சிறிய உதாசீனம் இருக்கு. அவங்கவுங்க அவங்களுடைய டயலக்ட், அதாவது அவங்களுடைய வட்டார வழக்கில் பேசுறத நீங்க இது டீசென்சி இது நான் டீசென்சின்னு தீர்மானிக்கிறது, அதை நான் ஒத்துக்கல. ஏன்னா அது அவங்களுடைய வட்டார வழக்கு. ஓகே,
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்போ ஒரு 4-5 வீட்டில் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் வீட்டில் போகும்போது அவங்களே ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கு வெல் ட்ரெஸ்டாக இருப்பாங்க, டீசெண்டாக இருப்பாங்க.
இப்போ என்ன பண்ண சொல்ற?
அப்படியே ஸ்வெட் ஆகி நம்மளுக்கே கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அவங்க வரும்போது கொஞ்சம் ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் நீட்டாக வந்தாங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் பிளசண்டாக இருக்கும்.
இப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு ஆள் வந்து 4 வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வரும்போது டயர்டா வருவாங்க, அழுக்கா வருவாங்கன்னாங்க. அப்போ ஒரு வீட்டுக்கு மட்டும் வேலைக்கு போனா எவ்வளவு சம்பளம் தருவாங்க?
நீங்க எல்லாம் பொத்தி பொத்தி வளர்க்கப்பட்டு வந்தவங்க, நாங்க அடிபட்டு அடிபட்டு வளர்ந்தவங்க. எங்க வழி தெரியாது உங்களுக்கு.
போனோம்னா சோபா போட்டு சோபால உட்காந்து ஃபேன் போட்டு விட்டு ஏசி போட்டு உட்கார வைக்கிறாங்களா? பாத்திரம் தேய்க்க போறோம், கிச்சனுக்குள்ள ஃபேன் இருக்குமா? அப்ப வேர்த்து போகாதா?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
வீடு பெருக்கி துடைக்கிற அந்த மாப்பு துடைக்கும் போது வேர்த்து போகாதா? ஒரு கிச்சன்ல போய் சமையல் பண்றோம், அடுப்பண்ணில என்ன பண்ண முடியும்? வேர்த்து போகாதா?
தாயா பிள்ளையா இருந்தாலும் தன்மானம் ஒண்ணு இருக்குத, அதை சும்மா ஊசி வச்சு குத்தி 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 பார்க்க கூடாது.
அடுத்த வீட்டுக்கு போகும்போது எப்படி நாங்க அந்த முதல் வீட்ல ஃப்ரெஷ்ஷா இருக்க மாட்டோம்?
அது நாங்க தப்புன்னு சொல்லல சார், அது இயற்கை. ஒரு நாள்
இயற்கைனா அந்த வரும்போது ஃப்ரெஷ்ஷா வரணும்னா எப்படி? அதுக்கு ரீசன் சொல்லுங்க.
திடீர்னு கேட்டா எனக்கு வராதுப்பா, இதெல்லாம் பெரிய மேட்டர், நீயே சொல்லிடு.
வேலை செய்யும் போது அது இயற்கை, வேர்த்து ஊத்த செய்யும், மாப் போடும்போது நம்ம ஸ்ட்ரெயின் ஆகுறோம், ஸோ கஷ்டமா இருக்கும்.
ஐயா, இது பொம்பளையே இல்லப்பா.
வெளியில குழாய் இருக்கு, முகம் கழுவிட்டு கொஞ்சம் உங்க ஹேர்லாம் கொஞ்சம் டைட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உள்ள வரும்போது எனக்கு அந்த ஒரு டிஸ்கஸ்டிங்கா இருக்கும்ல.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
இப்படி வேர்வையோட போறோமா, போறதுனால நம்மளுக்கு என்னவோ இந்த நாய்ங்களுக்கு சோறு போற மாதிரி தனியா ஒரு தட்டு, ஒரு டம்ளரு.
அசிங்கம் அல்லவனுக்கு.
நாங்களே எங்க வீட்டுல எல்லாருமே தனித்தனி பிளேட் தான், அவங்கவுங்களுக்கு ஒரு பிளேட் தனித்தனியா தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்க அவங்களுக்கு ஒரு பிளேட் ஒரு டம்ளர் கொடுக்க தப்பு இல்லைங்களா சார்?
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
அது வந்து பின்னாடி தூக்கிட்டு போயிட்டு அந்த தொடப்ப கட்டை வைக்கிற இடத்துல, மொர வைக்கிற இடத்துல வைக்கிறது. உங்க தட்டெல்லாம் அங்க வைப்பீங்களா?
ஒரு டம்ளர் தட்டு கொடுக்க தப்பே கிடையாது. நாங்க அதே மாதிரி தான் தனியா தான்.
உன்ன மாதிரி ஆளுங்களை சட்டம் தண்டிக்கலனாலும் கடவுள் தண்டிப்பாரு.
இப்பெல்லாம் அந்த நடைமுறை இல்லைன்னு சொல்றீங்களே, நான் இந்த தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். இங்க யாருக்கெல்லாம் தனி தட்டு டம்ளர் நீங்க வேலை பார்க்குற இடத்துல இருக்கு?
ஆரம்பத்துல இருந்து பூரா போய்
கடைக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க. ஆனா காசு பாத்தீங்கன்னா இப்படி கொடுப்பாங்க. ஆனா பக்கத்துலயே ஒரு நாய் இருக்கும், அதை இப்படி இப்படின்னுவாங்க.
போயிரு, நான் அசிங்கப்பட்டு.
அப்புறமேட்டு நம்ம காய்கறி எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை கட் பண்ணி வச்சிருவோம், அவங்க தான் சமைப்பாங்க. காஃபி சூட் பண்ணி கொடுக்கணும்னா நிர்மலா அந்த கிச்சன்ல போயிடாதீங்க.
தப்பு பண்ணிட்டியே, தப்பு பண்ணிட்டியே.
அதுக்கப்புறம் அந்த டம்ளரை குடிச்சிங்கன்னா அந்த வாஷ் பேஷன்ல கழுவாதீங்க, வெளியில எடுத்துட்டு போய் கழுவுங்க அப்படின்னுவாங்க.
எந்த வார்த்தை நீ சொல்லக்கூடாதோ அந்த வார்த்தை சொல்லிட்ட. இப்போ என் மண்டை ஏறிச்சு, என் தலை கெட்டு போச்சு.
ஒரு தட்டு தான், ஒரு டம்ளர் தான். நாங்கள் 2 பேரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட முடியாது. அவ சாப்பிட்டா நான் சாப்பிட முடியாது, நான் சாப்பிட்டா அவ சாப்பிட முடியாது.
முதலாளிகளுடைய வேர்வை ரத்தமும் தொழிலாளர்களுடைய வேர்வை ரத்தமும் கலக்கணும், அப்பதான் இந்த நாடு உருப்படும்.
டீனாலும் தண்ணினாலும் அதே ஒரு டம்ளர் தான். அப்போ அவ சாப்பிட்டுட்டு கழுவிட்டு சிங்க் இருக்குல்லங்க சார், அந்த இடத்துல ஒரு கம்பி மாதிரி இருக்கும், அந்த இடத்துல அந்த தட்டு அந்த டம்ளர் வச்சுட்டு போயிடணும்.
உங்களுக்கு காசு கொடுத்து வேலை பார்க்கறதுக்கும் விசுவாசத்துக்கு வேலை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அவங்க பசங்களுக்கு சாப்பாடு இதை எடுத்துட்டு குக்கர் கழுவி வச்சுட்டு போங்கன்பாங்க. அதை நம்ம எப்படி வீட்டுக்கு கொண்டுட்டு போறது? ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு கொடுப்பாங்க.
இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு.
இந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு தான் நாங்க கஷ்டப்பட்டு சமைக்க வரோம் உங்க வீட்டுக்கு. ஆனா எங்களை ஏன் இப்படி நடத்துறீங்க? அப்படின்னா தீண்டத்தகாதவா ஆயிட்டோம்.
தட்டு நிறைய சோத்த வச்சுட்டு சிந்திட்டு சாப்பிடுறவங்களுக்கு நடுவுல மண்ணுல விழுந்த பண்ணுக்காக போராடுற உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
அந்த தட்டுல வச்சு சாப்பிடவே முடியல. தட்டும் உடஞ்சிருக்கு, டம்ளரும் உடஞ்சிருக்கு. அந்த வீட்டுல நான் சாப்பிடாமையே தான் சார் ஃபுல்லா காலையில போனா மத்தியானம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வருவேன்.
நீங்க எங்களுக்கு செஞ்ச துரோகத்தை நாங்க மன்னிச்சாலும்
இந்த பொண்ணுட்ட ஏன் அழறீங்க, என்னாச்சு?
அழுகாதீங்க, பேசுங்க.
நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம்.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
இல்ல ஏன் இவ்வளவு இவ்வளவு எனக்கு ஆக்சுவலா ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு, இதெல்லாம் இப்ப இருக்கான்னு சொல்லி.
எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி கேக்குறியம்மா?
சார் அதெல்லாம் ஒத்துக்கிட்டு தானே சார் அவங்க வேலைக்கு வராங்க.
எதை ஒத்துக்கிட்டு?
தனியா தட்டு தருவோம், தனியா டம்ளர் தருவோம்.
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
வேற எங்க சார் இருக்கணும்?
இருக்கவே கூடாது.
What is the meaning sir?
சொன்னீங்களா?
இது என்னது அண்ணா இருங்க வரேன். அதெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் வேலைக்கு வராங்க.
நான் ஒரு மேட்டர் சொன்னா அதை மறுத்து பேசக்கூடாது.
எல்லா வீட்லயுமே என்னன்னா அவங்கவங்களுக்கு தனி பிளேட் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதனால அவங்களுக்கு தனி தட்டு கொடுக்கறதுல என்ன சார் கஷ்டம்?
சரியான குடும்பம்னா ஏர்ல மூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
வேலைக்காரங்களுக்கு இல்லைங்க சார், நாங்களே அப்படிதான் சாப்பிடுறோம்.
நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க உங்க வீட்ல சத்தியம் பண்ணி சொல்றேன், தட்டு மாத்தி சாப்பிட்டதே இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க.
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? ஆனா இவங்களோட மட்டும் தனியா ஒரு இடத்துல பத்தாம தனியா ஒதுக்கி வைக்கிறீங்களே, அது ஏன்? இவ்வளவுதான் கேள்வி.
தம்பி, இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
அவங்க அதான் ஒரு எச்சப்படுற மாதிரி தான் நம்ம அப்படி நினைச்சு தான் செய்யறோம்.
இப்ப நீங்க சாப்பிட்ட தட்டுல எச்சல் இருக்கு, அதை அவங்க கழுவுறாங்க.
எவ்வளவு
அவங்க சாப்பிட்ட தட்டுல எச்சல் இருக்குது, அவங்க கழுவிட போறாங்க. அப்புறம் ஏன் உங்களுக்கு அதுக்கு ஒரு தனித்தட்டு கொடுக்கணுங்கிற எண்ணம் வருது? ஒரு தீண்டாமை இல்லையா உங்களுக்கு? அது தெரியலையா? காலம் எவ்வளவு மாறி இருக்கு.
நாங்க அவங்க சாப்பிட்ட தட்டுல நாங்க சாப்பிடக்கூடாது, நாங்க சமைக்கிறத அவங்க சாப்பிடுறாங்க. அப்ப நாங்க சுத்தமா இல்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சார், நாங்கள் எங்கள் வீட்டில் காஃபிக்கு தனி டம்ளர் கொடுக்குறோம். என்ன ரீசன்னா பழைய கால இதை பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணுறது கிடையாது, ஹெல்த் இஷ்யூக்காக தான் சார் பார்க்குறோம்.
You are totally wrong.
இப்போ கெஸ்ட் வராங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ உங்க தங்கச்சி வராங்கல்ல, அவங்களுக்கு தனி டம்ளர் இருக்கா?
சிரிக்கிறானி.
நாலு இடத்துக்கு ஆபீஸ்க்கு போறாங்க, மாலுக்கு போறாங்க, வெளி இடத்துக்கு போறாங்க. இப்போ அவரிடமிருந்து வராத நோய் உங்கள் வீட்டில் வேலை செய்யும் வரக்கூடிய ஒரு பெண்ணிடமிருந்து மட்டும் வரும்னு நீங்க எப்படி தீர்மானிச்சீங்க?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
தீண்டாமை பேசுறப்ப இதை தான் சொன்னாங்க, ஆரோக்கியம் சுத்தம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதே தான் நீங்களும் சொல்றீங்க, அவ்வளவுதான். எந்த பெரிய வித்தியாசமும் இதுல இல்ல.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
என்னோட ஜென்ரேஷனுக்கு நான் புரிஞ்சுக்கிருவேன். பட் எங்கள் வீட்டில் பாட்டியெல்லாம் இருக்காங்க. ஸோ நான் வந்து நாங்கள் சாப்பிட்ற தட்டை கொடுத்தா திட்டுவாங்க.
ஓ, அப்படியா விஷயம்.
ஓ, உங்க பாட்டி இதுக்கு மட்டும் தான் திட்டுவாங்களா?
ஆமா சார், கண்டிப்பா.
மத்தவங்களாம் திட்டுறது இல்ல. உங்க பாட்டி சொல்ற எல்லாத்தையும் கேட்கிற ஆள் தான் நீங்க.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
நீங்க ஒரு டாட்டூ போட்டிருக்கீங்கல்ல, இது உங்க பாட்டி ஒத்துக்கிட்டாங்களா? இந்த இடத்துல கை தூக்குங்க, காட்டுங்களேன். இந்த டாட்டுவை உங்க பாட்டி ஒத்துக்கிட்டாங்களா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
தான் சார் திட்டினாங்க.
நீங்க, நான் என்ன கேட்கறேன், இதை மேனேஜ் பண்ண தெரிஞ்ச நீங்க இது ஒரு தீண்டாம, இது தவறுன்னு உங்க பாட்டி கிட்ட பேசி மேனேஜ் பண்ணுமா இல்லையா?
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நம்ம நாகரிகமாக வளர்ந்திருக்கிறோங்கிறது என்ன தெரியுமா? என்னுடைய இந்த வார்த்தை, என்னுடைய இந்த செயல்
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
இன்னொருவரை புண்படுத்தும் விடுமோ அப்படிங்கிற சின்ன கருணையும் அக்கறையும் புரிதலும் இருக்கிறது தான் கல்வி. அவங்க ஒரு 3 நாளோ 4 நாளோ அவங்களுக்கு லீவ் கொடுக்க தானே வேணும், ஏன் லீவ் கொடுப்பதில்லை?
No comments, simply waste.
இப்போ டெத்துக்கு போறாங்கன்னா நீங்க போக கூடாதுலாம் சொல்ல மாட்டோம்.
ஓ, டெத்து கூட போவேணான்னு சொல்லுவீங்க. உங்க பாட்டி எவ்வளவோ தேவலமா.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான்.
லீவ் கொடுத்தா எங்களுக்கு அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா எங்களுக்கு ஸ்பாயில் ஆகும். எங்களால ரொட்டீன் லைஃப் லீட் பண்ண முடியாது. அவ்வளவு பாத்திரம் குமிஞ்சு போச்சு, வீடு கூட்டலாம், அப்புறம் யார் பண்ணுவா?
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
வீட்டு வேலையை ஒரு நாள் உங்களால பண்ண முடியல, மாசம் ஃபுல்லா நாங்க செய்யறோம். எங்களுக்கு ஒரு மாசத்துல ஒரு நாள் ரெஸ்ட் எங்களுக்கு இருக்க கூடாதா?
இந்த எடுபட்ட பையன் எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாயா.
ஆனா நீங்க ஒரு இடத்துல வேலைக்கு போற மாதிரி அவங்களும் உங்க வீட்டுக்கு வேலைக்கு வர்றாங்க. அவங்களும் சும்மா இல்ல.
சனிக்கிழமை 2 நாள் லீவ் தராங்க.
நாங்களும் மனுஷன் தானே, மனுஷன் தானே.
லீவுனா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்.
எதுக்கு போய் சொல்லணும்?
ஏன் எங்களுக்கு இந்த நாள்
எதுக்கு போய் சொல்லி லீவ்
யாரு கேட்டாங்க? எதுக்கு போய் சொல்லணும்?
சபாஸ் மாமா, சபாஸ்.
எதுக்கு போய் சொல்லணும்? நான் தான் சார்
உடம்பு சரியில்லைன்னு சொல்லி எடுங்க.
எதுக்கு போய் சொல்லணும்? எதுக்கு போய் சொல்லணும்?
கேக்குற லீவ் உண்மையை கேக்குறோம், போய் சொல்லி எதுக்கு கேட்கணும்?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அப்புறம் என்னன்னு சொல்லி கேப்பீங்க?
எதுக்கு போய் சொல்லணும்?
சரி, உங்களுக்கு லீவ் வேணும், உங்களுக்கு லீவ் வேணும்.
யாரும் சம்பளம் தரீங்க?
அந்த கண்டிஷன்ல நீங்க வேணாம். அப்புறம் ஏன் நீங்க வீட்டு வேலைக்கு வரீங்க?
இந்த நாயை அடிச்சு துரத்துங்கடா.
எமர்ஜென்சிக்கு லீவ் தருவோம், யாராவது செத்து போயிட்டா லீவ் தருவோம், இல்ல நீ சாக கிடந்தா லீவ் தருவோம். இது மாதிரி இல்லாம லீவே இல்லாத ஒரே ஒரு வேலை சொல்லு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அவங்க என்ன சொல்றீங்கன்னா 30 நாள் வேலை பார்க்கணும், முடியாம போனா உங்ககிட்ட வந்து சொன்னா நீங்க லீவ் கொடுப்பேங்கிறீங்க. ஒரு கொடுங்கோல் ஆட்சியில கூட அது நடக்காது.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
நீங்க சொல்ற பிறகுதான் இந்த விஷயம் எங்களுக்கு தெரிய வருது.
நீங்க இங்க வந்து தான் திருந்தணும்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எது கேட்டாலும் இங்க வந்து தான் சொல்றீங்க.
நீங்க தெய்வம் இவன்னு சொல்லி ஒதுக்கிடாதப்பா. என்ன
இல்லைங்க, நீங்க மனுஷங்க, நீங்க மனுஷன்.
ஆமா சார், நிறைய விஷயம் இப்ப நீங்க சொல்ல போய் தான் யோசிக்க வேண்டியதா இருக்கு. 30 நாள் வராங்க, அவங்களுக்கு ஒரு லீவு இல்ல அப்படின்னு சொல்லி.
விடியா விடியா, stop it man, stop it. யோ, இதெல்லாம் தப்பியா?